இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Birthday பார்ட்டிக்கு வந்த பள்ளி மாணவி ஸ்வீட்டில் கலந்த மயக்க மருந்து, துணை நடிகைக்கு கொடுத்த முக்கிய டாஸ்க், விடிய விடிய விருந்தாக்கிய கொடூரம், தலைநகரை உலுக்கும் சம்பவம். சென்னை சாலிகிராமத்தைச் சேர்ந்த ஒரு தம்பதி விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தனர். அந்த புகாரில் இவர்களுடைய இளைய மகன் விருகம்பாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வருகிறார். அந்த சிறுமி கடந்த சில நாட்களாக அசாதாரணமாக நடந்து கொண்டுள்ளார். அப்போது இதை பார்த்த பெற்றோர் தன்னுடைய மகளுக்கு காய்ச்சல் வந்திருக்க கூடும் என நினைத்து கொண்டனர். ஆனால் நேரம் போக போக சிறுமியின் உடல்நிலையில் மோசமான மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த பெற்றோர் சிறுமியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இந்த சிறுமி பாலியல் ரீதியாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார் என தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் இதை கேட்டு அதிர்ந்து போன பெற்றோர் தங்களுடைய மகளை சீரழித்த நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த புகாரில் கூறியுள்ளனர். அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பல்வேறு தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் வெளியாகியுள்ளது. இதில் பாதிக்கப்பட்ட சிறுமி வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தன்னுடைய தோழிகளுடன் சேர்ந்து அண்ணா நகரில் உள்ள கஃபேவுக்கு அடிக்கடி சென்று வருவது வழக்கம். அப்படி சென்று வரும்போது சென்னையைச் சேர்ந்த சினிமா துணை நடிகையும் ஆடை வடிவமைப்பாளருமான பிரதிஷா ஆதிரா என்பவர் தன்னுடைய ஆண் நண்பர்களுடன் அங்கு வந்திருக்கிறார். அப்போது அந்த பள்ளி மாணவியை பார்த்து, நீ ரொம்ப அழகா இருக்க, உனக்கு சினிமாவில் ஹீரோனா நடிக்க நிறைய சான்ஸ் இருக்கு என பிரதிஷா கூறியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் சிறுமியின் செல் நம்பரை பிரதிஷா வாங்கி கொண்டு அடிக்கடி வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் அனுப்பியதுடன் அவருடன் நெருங்கி பழகியும் வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மே பதிமூணாம் தேதி பிரதிஷாவுக்கு பிறந்தநாள் வந்திருக்கிறது. அதை சாலிகிராமத்தில் உள்ள சர்வீஸ் அப்பார்ட்மெண்டில் தனது நண்பர்களுடன் கொண்டாட பிரதிஷா திட்டமிட்டுள்ளார். பிறந்தநாள் விழாவுக்கு பள்ளி மாணவியையும் பிரதிஷா அழைத்துள்ளார். இதையடுத்து தன்னுடைய குடும்பத்தினரிடம் கூறிவிட்டு பள்ளி மாணவியையும் அந்த விழாவுக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். அப்போது அங்கிருந்த பிரதிஷா வடபழனியைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் சோமேஷ் என்கிற சோமசுந்தரம் என்ற இளைஞரை தனது காதலன் என அறிமுகம் செய்து வைத்துள்ளார். அதே நேரத்தில் தனது ஆண் நண்பர் என்று வில்லியம்ஸ் என்பவரையும் அந்த பெண்ணிடம் அறிமுகம் செய்துள்ளார். இதனிடையே அன்றைய தினம் பிரதிஷா அவரது ஆண் நண்பர்கள் மற்றும் பள்ளி மாணவி உள்ளிட்டோர் ஆட்டம் பாட்டம் என விடிய விடிய கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்போது பிரதிஷா தனது காதலன் சோமேஷுடன் நடனமாடியுள்ளார். அந்த சமயத்தில் வில்லியம்ஸ் தன்னுடன் நடனமாட கட்டாயப்படுத்தி சிறுமியை அழைத்துள்ளார். ஆனால் அவர்கள் நடனமாடும் போதே சிறுமிக்கு வில்லியம்ஸ் பாலியல் ரீதியில் தொல்லை கொடுத்துள்ளார். இதன் பிறகு சிறுமியை நாளை காலையில் வீட்டிற்கு செல்லலாம் என்று பிரதிஷா கூறியுள்ளார். அதற்கு சிறுமி, இல்லை, நான் உடனே வீட்டுக்கு செல்ல வேண்டும் என பதட்டத்துடன் தெரிவித்துள்ளார். ஒரு கட்டத்தில் பிரதிஷாவை அவரது ஆண் நண்பர் வில்லியம்ஸ் தனியாக அழைத்துச் சென்று சிறுமியுடன் நான் ஒன்றாக இருக்க வேண்டும், அதற்கு நீ உதவ வேண்டும் என வற்புறுத்தியுள்ளார். அதற்கு ஒப்புக்கொண்ட பிரதிஷா வில்லியம்ஸ் தயாராக வைத்திருந்த மயக்க மருந்து கலந்த இனிப்பை சிறுமிக்கு கொடுத்துள்ளார். அதை சாப்பிட்டதும் சிறுமி லேசாக மயக்கமடைந்துள்ளார். அதனால் அவரை அங்குள்ள அறையில் ஓய்வெடுக்குமாறு பிரதிஷா கூறியிருக்கிறார். அப்போது அந்த அறைக்குள் நுழைந்த வில்லியம்ஸ் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். மற்றொரு அறையில் பிரதிஷா அவரது காதலன் சோமேஷுடன் நெருக்கமாக இருந்துள்ளார். இதனிடையே சிறிது நேரம் கழித்து நான் வீட்டுக்கு செல்கிறேன், சிறுமியை பார்த்து கொள்ளுங்கள் என கூறிவிட்டு பிரதிஷா அங்கிருந்து சென்று விட்டார். அப்போது அந்த சமயத்தை வில்லியம்ஸும் சோமேஷும் பயன்படுத்தி கொண்டனர். அந்த சிறுமியை இரவு முழுவதும் பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மயக்கம் தெளிந்த பள்ளி மாணவி தனக்கு நடந்த கொடுமைகளைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் இது குறித்து பிரதிஷாவை தொடர்பு கொண்டு கேட்டபோது, இந்த விஷயத்தை வெளியே சொன்னா உன்னை கொலை செஞ்சிடுவோம், உன்னோட நிர்வாண போட்டோவும் வீடியோவும் எங்க கிட்ட தான் இருக்கு, ஒழுங்கா வீட்டுக்கு போ என மிரட்டியுள்ளனர். ஒரு கட்டத்தில் இதனால் பயந்து போன சிறுமி கண்ணீருடன் வீட்டிற்கு வந்துள்ளார் என்பது விசாரணையில் வெளிவந்துள்ளது. இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் சிறுமியை சினிமா ஆடை வடிவமைப்பாளர் பிரதிஷா ஆதிரா தனது காதலன் ஆண் நண்பருடன் அழைத்துச் செல்லும் காட்சிகள் அந்த அபார்ட்மெண்டில் உள்ள சிசிடிவி கேமராவில் தெளிவாக பதிவாகியிருந்தது. அதன் பேரில் பள்ளி மாணவியை ஆண் நண்பர்களுக்கு விருந்தாக்கிய விவகாரத்தில் பிரதிஷா ஆதிரா மற்றும் அவரது காதலன் சோமேஷ் ஆகியோரை அதிரடியாக போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு இவர்கள் மீது கொலை மிரட்டல், போக்சோ உள்ளிட்ட சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதே நேரம் தலைமறைவாக உள்ள முக்கிய குற்றவாளி வில்லியம்ஸையும் போலீசார் தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.